என்னை போதகரும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நான் உங்கள் ஆண்டவர் தான், போதகர் தான். உங்கள் ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். பிரியமானவர்களை, பாதம் கழுவும் சடங்கு நமக்கு சொல்லுவதும் இதுதான். நற்கருணை பலி நமக்கு சொல்லுவதும் இதுதான். ஒரே கருத்து இந்த பெரிய வியாழக்கிழமை, லவ் is service. அன்பு என்றால் பணிவிடை. நற்கருணை வாங்குகிறவர்கள் பணிவிடை செய்ய வேண்டும். குடும்பத்தாருக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு தாழ்ச்சியோடு அன்போடு பணிவிடை செய்ய வேண்டும். ஆண்டவர் சொன்ன அன்பு கட்டளை, ஒருவர் மற்றவருக்கு பணிவிடை செய்யுங்கள். ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த செய்தியை பாருங்கள்.